நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் என்.ஐ.ஏ அலுவலகத்தில் ஆஜர். தடை செய்யப்பட்ட விடுதலை புலிகள் இயக்கத்தை உயிர்ப்பிக்க நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் முயற்சித்ததாக என்.ஐ.ஏ அதிகாரிகளுக்கு தகவல் கிடைத்தது. இதன் பேரில் பிப்ரவரி 2ஆம் தேதி தமிழகம் முழுவதும் என்.ஐ.ஏ அதிகாரிகள் நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் வீடுகளில் அதிரடி சோதனை நடத்தினர். இதில் நாம் தமிழர் கட்சியின் முக்கிய நிர்வாகிகளான சாட்டை துரைமுருகன், இடும்பாவனம் கார்த்திக், இசை மதிவாணன் உள்ளிட்ட பலர் வீடுகளில் சோதனை நடைபெற்றது. இந்த சோதனையின் போது செல்போன்கள், லேப்டாப்கள் மற்றும் புத்தகங்கள் பறிமுதல் செய்யப்பட்டன. இதைத் தொடர்ந்து சாட்டை துரைமுருகன், இடும்பாவனம் கார்த்தி உள்ளிட்டோர் விசாரணைக்கு நேரில் ஆஜராக வேண்டும் என என்.ஐ.ஏ அதிகாரிகள் சம்மன் அனுப்பியுள்ளனர். இந்நிலையில் சென்னை புரசவாக்கத்தில் உள்ள தேசிய புலனாய்வு முகமை அலுவலகத்தில் நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் ஆஜரானார்கள். என்.ஐ.ஏ சம்மனை அடுத்து சாட்டை துரைமுருகன் உள்ளிட்ட நிர்வாகிகள் சென்னை புரசவாக்கத்தில் உள்ள தேசிய புலனாய்வு முகமை அலுவலகத்தில் ஆஜராகினார்கள்.